வாத்தியாரே வாங்க வாங்க, இவர் தான் வக்கீலா? வக்கீல் சாரே வணக்கம். ஆமா ஆமா, இவர் தான் வக்கீலு. இவர் கஷ்டப்பட்ட ஆளுக்குள்ள நல்ல உதவி பண்ணுவாரு, குறைஞ்ச காசு தான் வாங்குவாரு. யாரா இருந்தாலும் எப்படினாலும் பேசி வெளியே எடுத்துருவாரு. ஸ்டேஷன்ல இருக்க ஆள் இல்லாத இவரை கூட்டு வந்து இவர் நல்ல நமக்கு உதவி பண்ணுவாரு. கோபால எப்படியா வெளியே எடுத்துருவாரு, நீங்க பயப்படாதீங்க. இதுல யாரு கோபால் அப்பா? கோபால் அப்பா கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. வாத்தியார் கொஞ்சம் சொன்னாரு கோபால பத்தி. இருந்தாலும் கோபால் அப்பா சொல்றத பத்தி தானே தெரியும் உண்மை எது பொய் எதுன்னு. அப்பா பத்தி தானே பையனுக்கு தெரியும், பையனை பத்தி அப்பா தெரியும். அதனால நீங்க கொஞ்சம் நல்லா சொன்னா ஸ்டேஷன்ல உள்ள போய் பேச கொஞ்சம் நல்லா இருக்கும். சொல்லுங்க பாக்கலாம் என்ன நடந்துச்சுன்னு. என் பையனை தேடி வீட்டுக்கு வந்தாங்க, யாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா விசாரிக்கணும்னு வீட்டுக்கு வந்தாங்க. நான் வீட்டுல என் பையன் தோட்டத்துக்கு இருக்கான்னு சொன்னேன். தோட்டத்துல இருந்து வர வழியில அப்படியே புடிச்சு போயிட்டாங்க ஸ்டேஷனுக்கு. என்ன கதை ஒண்ணும் தெரியல. ஒரு நாள் வீட்டுக்கு வந்தாங்க, அப்பவும் கேட்டேன், அப்பவும் எதுவும் சொல்லல. ஸ்டேஷன்ல வந்து ஏதாவது தெரிஞ்சுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. காரணம் என்னன்னு சொல்லாம எப்படி அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க? காரணம் சொல்லிருப்பாங்களே, என்ன காரணத்துக்காண்டி அரெஸ்ட் பண்ணாங்க அந்த காரணத்தை சொல்லுங்க. அப்படின்னா உள்ள போய் பேசுறதுக்கு நல்லா இருக்கும் போலீஸ்ல. சார் காரணமா சார், கோபால் வந்து ஏதோ ஒரு பொண்ணு கூட தொடர்புல இருக்கான, அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் முடிச்சுட்டான். அந்த பொண்ணோட நகை பணம் எல்லாம் வாங்கி அடகு வச்சு இவன் செலவு பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவனோட புருஷன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதான் சார் கம்ப்ளைண்ட். என்னையா சொல்லுது? அடுத்த பொண்டாட்டி கூட தொடர்பு வந்து அடுத்த பொண்டாட்டி கூட நகை பணத்தெல்லாம் வாங்கி செலவு பண்ண பின்ன புருஷங்கார பாத்துட்டா இருப்பான், கம்ப்ளைண்ட் கொடுக்கதான் செய்வான். கோபால் கல்யாணம் முடிச்சுட்டா முடியலையா, அடுத்த பொண்டாட்டி கூட என்னடே சாவகாசம் உங்களுக்கு எல்லாம். எல்லாரும் இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க சார். கோபால் அப்படிப்பட்ட பையன்லாம் கிடையாது சார். கோபால் ரொம்ப தங்கமான பையன். இவ்வளவு வருஷமா நாங்க கோபால் கூட பழகி இருக்கோம். அப்படி எந்த ஒரு பிள்ளை கூட தொடர்பு இல்லை, யாரு கூட பேசவும் இல்லை, யார் நகையும் வாங்கி அடகு வைக்கவும் இல்லை. ஏதோ தப்பான கம்ப்ளைண்ட் யாரும் கொடுத்துருப்பாங்க போல. கேட்ட உள்ள போய் கேட்டா வந்து சரியான பதில் ஒன்றும் சொல்ல மாட்டேங்காங்க. நீங்க தான் பேசி பேசி நல்ல சரியான பதில் எங்களுக்கு சொல்லணும். என்ன ரீசனே தெரியல, அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. சரி, உங்ககிட்ட பேசி பார்த்தாலும் சரியான காரணம் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கல, சரியான முடிவுக்கும் வர மாட்டேங்கல. சரி வாங்க உள்ள போய் போலீஸ்கார்ட்ட போய் பேசி பார்ப்போம் என்ன முடிவு வருதுன்னு. அப்படி சரியில்லைன்னா கோபால்கிட்ட விசாரிச்சிருவோம். வாங்க கோபால் அப்பா மட்டும் வாங்க கூட. வணக்கம் சார். வணக்கம் சார். கோபால் கேஸ் விஷயமா கொஞ்சம் பேச வந்திருக்கேன் சார், பேசலாமா? சொல்லுங்க சார். ரெண்டு நாளா ஒரே கோபால் கோபால் இருக்கோடாம ஒரே தொந்தரவா பண்ணிட்டு. கோபால் யாரு கான்ஸ்டபிள்? கோபால போய் கூப்பிட்டாங்க சார். கோபால் அந்த அடுத்தவன் பொண்டாட்டி நகையை வாங்கி அடகு வச்சு ஏமாத்தினா சொல்லிட்டு ஒரு கேஸ் ஒண்ணு ஒருத்தர் பிடிச்சிட்டு வந்தால அந்த அவன் தான் சார் கோபால். ஏட்டு கோபால் விஷயத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்து எதிர்பார்த்து வந்தாங்களா வரலையா? வரல சீக்கிரம் போன் பண்ணி கூப்பிடு, என்ன ஏதுன்னு சீக்கிரம் முடிச்சு விட்டுரு அந்த கேஸ. சார் போன் பண்ணு சார், வந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க சார். இப்போ வந்துருவாங்க சார், பக்கத்துல வந்துட்டு இப்போ வந்துரும் சொன்னாங்க சார். சார் இப்ப சொல்லுங்க சார், ஏதோ பேசணும்னு சொன்னீங்களா சார்? சார் கோபாலத்துக்குள்ள அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா, என்ன விஷயம் சார்? எதுக்காண்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் தான் சார் வந்திருக்கேன். என்ன சார் ஒவ்வொருத்தரா வந்து ஒவ்வொருத்தரும் கேட்டுட்டு போய் கோபால் எங்க கோபால் எங்க எத்தனை தடவை பதில் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு வேற வேலை இல்லையோ? ஸ்டேஷன்ல கோபால் மட்டும் தான் இருக்காங்க. கோபாலுக்கு வேற சொந்தக்காரங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கு, எனக்கு வேலையோ? போறமையா தாப்பன் எல்லாம் சொல்லியாச்சு, தாப்பன் போய் கேட்டு வரும். சார் நான் எவ்வளவு மரியாதையா பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்க. தாப்பன சொல்லியாச்சு, அவனு சொல்லியாச்சு, இவனு சொல்லியாச்சு சொல்லிட்டு இருக்கீங்க. நான் ஒரு லாயர் சார், நான் கேட்டேன் நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும். பதில் சொல்லுங்க சார். பிள்ளைய ஒழுங்கா வளர்க்க துப்பு இல்ல, அடுத்தவன் பொண்டாட்டி பின்னாடி சுத்திட்டாலே அடுத்தவன் பொண்டாட்டி நகையை வாங்கி பணத்தை வாங்கி செலவழிச்சுக்கிட்டு அவன் பாட்டு அலையதான் உடம்புல முடியாம அவன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துக்க, அதனால அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம் சார். அவ்வளவுதான் சார், வேற எதுவும் இல்ல சார். ஏன் எந்த தரப்புக்காக கோபால வாங்கி அடைச்சா தெரியுங்களா? கோபால் வாங்கி அடை வச்சிருக்க உங்ககிட்ட என்ன அத்தாட்சி இருக்கு அதை காமிங்க சார். சும்மா விசாரணை ஒண்ணு பண்ணாம சும்மா ஒண்ணு அடைச்சு வச்சிருக்கீங்க, இதெல்லாம் ஒரு நியாயம் இல்ல சார். சார் நியாயம் எது அநியாயம் எதுன்னு எங்களுக்கு நீங்க கிளாஸ் இருக்க வேண்டாம். இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தா எதிர்பார்த்து வந்துருவாங்க, அப்புறம் ரெண்டு பேரையும் விட்டு விசாரிக்கலாம், அப்ப தெரியும் சார் யார் நகை வாங்கி அடை வச்சிருக்கா யார் அடை வைக்கல, அப்ப உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அப்ப நீங்க என்ன பேசுறீங்கன்னு பாப்போம். சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது வந்து அந்த லேடியா இல்லைன்னா அந்த லேடியோட புருஷனா? யார் சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா? நீங்க யார்கிட்ட தீர விசாரிச்சு கோபால் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க உள்ள? சார் உங்க கேள்விக்கெல்லாம் ஏட்டு பதில் சொல்வாரு. எங்க ஏட்டு என்ன கல்யாணம் கிழங்க அவர் பதில் சொல்வாரு. எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்குன்னா போயிட்டாரு, ஏட்டு பாத்துக்கலாம்.
ஆ ஒண்ணு நம்மள மாட்டிட்டு அந்த எஸ்கேப் ஆயிட்டா இவர் என்ன கேள்வி கேட்க போறா தெரியல. சார் சொல்லுங்க சார், உங்களுக்கு என்ன கேள்வி வேணும், உங்களுக்கு என்ன பதில் வேணும், எதா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லுவேன். சார் உங்ககிட்ட கேட்கறதுக்கு இப்போ ஒண்ணுமே இல்ல சார். எது தர பார்ட்டி வரட்டும், கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வரட்டும், அப்புறம் நேர்ல விட்டு விசாரிக்கும் போது அப்புறம் நான் கேட்டுக்கிட்டேன். உங்ககிட்ட ஒரு சில கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு, அவங்க வந்தாதான் கேட்க முடியும். சரிங்க சார், அப்ப நீங்க வெயிட் பண்ணுங்க சார், பார்ட்டி வந்தா நானே உங்களை கூப்பிடுறேன், அப்புறம் உள்ள வாங்க எல்லாரும். சார் கோபால் எங்க சார்? கோபால் நான் கொஞ்சம் பேச வேண்டியதா இருக்கும், கோபால கூப்பிடுங்க, நான் கோபால்ட்ட வந்து பேசிக்கிட்டேன். சார் கோபாலால இப்ப பார்க்க முடியாது சார். நீங்க சார் இருக்கும்போதே கேட்டு வேண்டியதானே, கோபால்ட்ட பா- கோபால பார்க்கணும், கோபால பேசணும். அவர் போன பிறகு யார்கிட்ட கேட்கீங்க? அப்புறம் வெளியில போனவர் திடீர்னு உள்ள வந்துட்டாரு, அப்புறம் யார்கிட்ட சண்டைக்கு வருவார் சார்? நீ எப்படி கோபால அவங்கள பார்க்க விடலாம் அப்படின்னு. எதா இருந்தாலும் எதிர்பார்த்து வந்தப்ப நீங்க வாங்க சார், அப்புறம் தான் கோபால பார்க்க முடியும், இப்பெல்லாம் கோபால பார்க்க முடியாது சார். நான் லாயர் சார், அதை நீங்க மறந்துடாதீங்க. என்னோட மனுதாரர்கிட்ட பேசுறதுக்கு நீங்க அலோவ் பண்ணி தான் ஆகணும், அலோவ் பண்ணுங்க சார். ஏமா ரைட்டர் நீ போய் கோபால போய் கூட்டுவாமா? இவர் வந்து சார் இருக்கும்போது கேட்க மாட்டார், சார் போனவர் நான் லாயர் அவரு இவரு போய் கூட்டுவாமா, அவர் வந்து நம்மகிட்ட சண்டைக்கு நிப்பாரு.
சார் சார் கேட்டா நீங்க தான் சார் பதில் சொன்ன. ரைட்டர் கூட்டிட்டு விட்டான்னு என்னால மாட்டிட கூடாது சார்.
சார் கோபால் என்ன தீவிரவாதி எல்லாம் கொலை பண்ணிட்டான், தப்பு தாண்டா எதுவும் பண்ணிட்டானா? ஒரு சின்ன கேஸுக்காண்டி அவனை பார்க்க விட மாட்டேங்கல, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேல. நான் லாயர் சார், அதை பத்தி நீங்க மனசுல வச்சுக்காங்க.